நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. எப்படி கண்டுபிடிச்சிங்க நாங்கள் வந்ததை?
அப்போ சொல்லிச்சு
அப்பா சொல்லுச்சா? சரி சரி சரி,
உள்ள வந்துக்கிறா அப்படின்னு.
சரிங்கம்மா சரிங்க.
என்ன வெளியே
ஏன் இவ்வளோ புழுதியில் இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க?
காத்தோட்டமே நல்லா
காத்தோட்டமா மரத்துக்கடியில். சரி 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 சரி. அம்மா அப்பா பார்க்க வந்துட்டோம். நம்ம சாப்பாட்டுக்கு அமௌண்ட் கேட்டதாக வந்திருக்கோம். நம்ம ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கோம். சகோதரி தான் இப்போ தொடர்ந்து 4-5 மாதங்களாக அப்பா அம்மாவோட சாப்பாட்டு செலவுக்காக கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
பயங்கரமான ஒரு புழுதி,
என்ன வந்து சாமி காத்தோட்டமாக இருக்குது.
முகம் ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. என்ன பண்ணீங்க? முகம் இந்த சைடு மூக்கு கண்ணமெல்லாம்
என்ன கையை கீழே வைக்கிறது.
கையை கீழே வச்சுட்டு முகத்தில் வைக்கிறது
ஆ ஆமாம் சாமி.
தெரிய மாட்டேங்குது மவளை.
தெரிய மாட்டேங்குதா?
எனக்கு
சரி சரி.
ஒரு வாரம் சாம்பு வாங்கிட்டு வர சொல்லி தண்ணி ஊற்றி
நிற்கிறது இப்போ அப்பன் தான் குளிச்சுட்டு போயிடுவோம்.
உங்கள் சாப்பாடு செலவுக்கு யார் உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தாவணியாக பண்ணு.
ஆவணியா பொண்ணு சாமி, எங்க எங்களை காப்பாற்றி ஆவணியா பொண்ணு எங்களை காப்பாற்றுறது.
சகோதரி சார்பாக தான் நம்ம வந்து உதவுறோம்.
ம்.
சாப்பாட்டு செலவுக்கு
வெளிநாட்டிலிருந்து எங்களுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா நல்லா இருக்கணும் என் தங்கங்களும்.
நம்ம ஆவின்லாம் கட்டிடுறோம். அங்கே 3 வேளையும் இது பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. டீ, காஃபி, டிஃபன், லன்ச் இந்த மாதிரி இது பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. சிஸ், உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அந்த கடவுள் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் வச்சுருக்கணும். ஆஸ்திரேலியா சகோதரி வந்து 5000 சாப்பாட்டு செலவுக்கு கொடுத்து உதவி இருக்காங்க. 5000 ஒவ்வொரு மாதமும் 10,000 அந்த கொடுத்து வச்ச மாதிரி 13ஆம் தேதி ஆனால் போட்டு விட்டு யாருக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சாமி அந்த பூ போட்டாலும் நல்லா இருக்கணும், பேரன் பேத்தியோட நல்லா இருக்கணும். ஆவணியா பொண்ணு பூ போட்டாலும் எங்கள் என்னைக்கு எங்களை காப்பாற்றுற ஆவணியா பொண்ணு தான்.
நேற்று இங்கே அன்னதானம் போட்டாங்களா?
இன்னும் சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டீங்களா?
ஆ சாமி,
அதான் சொன்னேன்.
என்னென்ன போட்டாங்க?
கறிக்குழம்பு.
கறி குழம்புன்னா அப்புறம் எலும்பு ரசம்.
கறி குழம்பு தானே? சரி சரி. ஆமாம், என் ஃப்ரெண்டு சொன்னா, அப்போ என்னை கூப்பிட்டா,
சரி சரி.
வாடி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு. நான் அப்புறம் வந்து நான் இங்கே இருந்தேன், ஈரோடு தாண்டி இருந்தேன்.
சட்டி சட்டி வேலை செய்கிறாங்க அவங்க.
ஆஹா.
அவங்க சாப்பாடெல்லாம் நீட்டாக கிடைக்கும்.
ஆவணியா நீங்கள் இல்லைங்க சாமி, அங்கே யாரும் இல்லை தங்கம், எனக்கு நீ தான் புள்ள சாமி. ஆவணியா பொண்ணு
சகோதரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 13ஆம் தேதி 14ஆம் தேதி ஆனால் ஹெல்ப் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து 15th, every 15th வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி பேசியிருக்கிறோம். 15ஆம் தேதி நம்ம வந்து அமௌண்ட்டு பே பண்ணிடுவோம். அப்படியே இடையில எக்ஸ்ட்ரா என்ன கேட்டாலும் வந்துட்டு கொடுக்க சொல்லியிருக்கிறோம். நம்ம அமௌண்ட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருவோம்.
பெற்ற வழி பொண்ணு பார்க்கவும் மாட்டேங்கிறாங்களே.
ஐயா
எனக்கு பெற்ற பிள்ளை எனக்கு ராவணியா பொண்ணு, இந்த பேத்தி இன்னொரு பிள்ளை தான் எனக்கு.
ஐயா சாமி, சிவிடி போட்டு 5 லட்சம் ரூபாய்க்கு விற்று 2 பிள்ளைக்கு தேவைப்படும்
சிவகிரியில் என்ன விற்றீங்க?
கூடு.
வீடு.
வீடை விற்று பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு இன்றைக்கி வீடு இல்லாமல் இங்கே பாருங்கள், முகம் தலையெல்லாம் அவ்வளோ புழுதி.
ம்.
ஐயாவோட மண்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புண்ணு பாருங்களேன். ஆ
என்ன பண்ணுறது சாமி, நாங்கள் வாங்கிட்டு வந்து வரோம் அப்படி.
அப்படிங்க.
இந்த பாட்டி இந்த இடத்துல வந்து நியூ அப்பாயின்மெண்ட்டு, பிள்ளைங்க கை விட்டுட்டாங்க, தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்ருக்காங்க.
இந்த ஆயிரத்துக்கும்
பெத்த பிள்ளைங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அம்மா?
பெற்றவளை எறும்பு கடிக்காத சுப்பிடும். எனக்கு இப்போ இந்த வரமே வாங்கி என்னை வரம் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ பண்ணிக்கிறாங்க எனக்கு பிச்சை எடுத்து தின்னு அப்படி உட்கார வச்சிருக்கிறாங்க.
பிள்ளைங்களை எப்படிம்மா வளர்த்தீங்க நீங்கள்?
ஒரு எறும்பு கடிக்காத ஒரு ஈடு போட மாட்டேனுங்க, அப்படி வளர்த்துனுங்க.
எங்கள் அம்மா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு.
எங்கள் மாமியார்
ஒரு வாய் சாப்பாடு கொடுக்காம இன்னைக்கு இப்படி இந்த அளவுக்கு பண்ணிட்டாங்களே.
லாவண்ய சாமிக்கு நான் வாழ்த்துக்கள். எங்களை காப்பாற்றுறது நல்லா இருக்கணும் சாமி.
பூவும் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லு.
குடும்ப பூம்பட்டோட பேரன் பேத்தியோட நல்லா இருக்கணும் சாமி.
பேரன் பேத்தியா நல்லா இருக்கும். பேரன்
மகராசியாக இருக்கணும். லாவண்ய சாமி, நீ இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்துல இருக்க மாட்டோம்.
அழாதீங்க. நம்ம இப்போ கூட்டிகிட்டு போய் நம்ம ஆஃபீஸில் அமௌண்ட்டு கட்டிட்டு அந்த அட்டையை வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம். அவங்க வந்து கரெக்டாக சாப்பிட்டுக்குருவாங்க. Thank you sis. இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்லுதுன்னு தெரில. அவங்க கண்ணீரால் அவ்வளோ தூரம் நன்றி சொல்லிட்டாங்க. நான் சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்,
லாவண்ய சாமி, கடவுள் எந்த குறையும் வைக்கும் நல்லா இருக்கணும் சாமி. ஆண்டவன் நினைப்பில் எல்லா தெய்வமும் நல்லபடியாக வச்சுருக்கணும்.
எல்லா சாமியும் வேண்டுறோம்.
பூவும் பொட்டோடும் நல்லா இருக்கணும் தங்கம்.
ஒரி பண்ணாதீங்க.
சாமியை பேரன் பாட்டி நல்லா
சாமி, உங்களை நினைக்காத இருக்கிறது, உங்களை நினைக்காத இருக்கிறது.
நினைக்காத நேரம் இல்லைங்க. டெய்லியும் நினச்சிக்கிறோமுங்க.
மாசமான கொண்டு வந்து பண்ண கொடுக்குறீங்களா?
நன்றி பாட்டி, நன்றி பாட்டி.
என் பெரிய புள்ள என்ன எனக்கு என் பெரிய புள்ள வரும் அப்படின்னா அப்போ
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் உங்களால் தான் சிஸ்டர், உங்களால் தான் இவங்க எங்களை நினைக்கிறாங்க. Thank you, thank you so
வாழ்த்துக்கள்.
அது அந்த
much sis, thank you sis. போய் அமௌண்ட்டு
எல்லாரும் நல்லா இருக்கும்.
எல்லாம் எல்லாம் மருமன் தானே நீ புள்ள அது மருமல எல்லாம் நல்லா இருக்கும் சாமி.
கட்டிட்டு அப்பா கிட்ட அந்த இது சின்ன டைரி மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். Thank you sis, thank you so much. நம்ம வந்து இப்போ குப்பாயம்மாளை பார்க்க வந்துட்டோம். நேற்று நைட்டு அம்மா திடீர்னு வந்துட்டு ரொம்ப வலி, உடம்பெல்லாம் முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் கிளம்பி போகிறாங்க அம்மாவும் அப்பாவும்.
நெஞ்சு வலி, வயிற்று வலி, இடுப்பு வலி தாங்க முடியறதில்ல.
நெஞ்சு வலிச்சிச்சு அம்மா. எந்த இடத்துல வலிச்சிச்சு?
நெஞ்சு வலி இந்த இடத்துலையே குப்பு குப்புன்னு மூச்சு அடைக்கும்.
மூச்சடிச்சுக்கிறோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ போகிறோம். சகோதரி 5000 5000 கொடுத்துருக்குறாங்க. சந்தையில் உள்ள அம்மா அப்பாவுக்கு நம்ம உதவியாச்சு. இப்போ குப்பாய் அம்மாளுக்கு நம்ம உதவ போகிறோம். Thank you sis. ரொம்ப எமர்ஜென்சி இப்போ அம்மாவுக்கு, அவங்களால மூச்சு விட்டு கூட பேச முடியல. நேற்று நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரு 11:30 இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
11:30 இருக்கும் நேற்று நைட்டு அம்மா ஃபோன் பண்ணும்போது. நான் வேறு என்னமோ நினச்சி பயந்துட்டேன்.
ம்.
அது என்னென்னா, ஒரு 10 மணிக்கு மேலே ஒரு ஃபோன் வருதுல்ல, இப்போ உங்கள் கிட்டேருந்து வருதுல்ல, அது எனக்கு அது ஒரு மாதிரி, ஆமாம், எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும்.
திடீர்னு ஒரு அதிர்ச்சியில்.
அப்புறம் சொன்னோன்னே தான் அப்பா தான் பேசினார்.
ம்.
அம்மாவுக்கு ரொம்ப முடியலம்மா, ரொம்ப வலிக்குதுன்ட்டு அழுதுட்ருக்காங்க அப்படின்னு. அப்புறம் மெடிக்கல்லேருந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க இப்போ டெம்ப்ரவரியாக வலி குறையிறதுக்கு.
என்னால் நிம்மதி உண்மையால் நிம்மதி இருக்கவும் முடியல. எத்தனை உபத்திரியம் தான், உபத்திரியத்தை தாங்கிட்டு இப்படி அவ்வளோ அழுதுட்டு கிடக்கிறதா இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது.
அம்மா ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆஸ்திரேலியா சகோதரி தான் உதவி இருக்காங்கம்மா. 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சரி, லாவண்யா பொண்ணுங்களா?
ஆமாம் ஆமாம், ஞாபகம் வச்சுருக்கீங்களேம்மா.
சரி.
ஆ,
அதெல்லாம் நம்மளுக்கு யார் யார் உதவி செய்கிறாங்கன்னு கடவுள் மாதிரி தான்.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 டேப்லெட் போடுறாங்க. ஐயோ சாமி, நிஜமாம்மா என்ன சொல்கிறது, ஒவ்வொரு வேளைக்கும் கையில் உள்ளங்கை அளவுக்கு ஒவ்வொரு குத்து போடுறாங்க. ஒரு வேளை மாத்திரை போடலனாலும் அந்த முடியறதில்ல.
முடியறதில்ல.
கரெக்டாக அந்த அவங்க போடுறது எல்லாமே பெயின் கில்லர் தான். 6 மணி நேரம், கொஞ்சம் ஒரு 4 மணி நேரம் வந்துட்டு ஓரளவு வலி இல்லாமல் இருக்குது.
ஆமாம், அப்புறம் பழைய படிக்கும்.
அப்படியே போக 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 ஸ்டார்ட் ஆனோன்னே திரும்ப மாத்திரை போட்டால் தான் வலி குறையுது.
ம்.
அந்த மாதிரி தான் அவங்க சொல்கிறது. முதுகுலேருந்து இடுப்பு, இடுப்புக்கு கீழே பயங்கரம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட வந்து நெஞ்சு வலி மாதிரி வருதுங்கிறாங்க.
ஆமாம், இப்போது ஆட்டோ வரும். ஆட்டோ வந்தோடனே கிளம்ப வேண்டியது தான்.
ஆட்டோ வர சொல்லிட்டீங்களா?
வர சொல்லிட்டேங்க.
சரி சரி சரி. Thank you sis. வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு மாதம் உதவலாம், 2 மாதம் உதவுவாங்க. 2.5 வருஷமாக இவ்வளோ தூரம் உதவிட்டுருக்கீங்க. உங்களோட உதவியை நாங்கள் பல பேருக்கு சேர்த்துட்ருக்கோம். ஏன்னா அந்த டேட்டுக்கு ஞாபகம் வந்து உதவுறது ரொம்ப பெரிய விஷயம்மா.
பெரிய விஷயம்.
13ஆம் தேதி ஆனால் 10,000 ரூபாய் கொடுத்துருவாங்க.
ம்.
யாருக்கு என்ன தேவையோ, மருத்துவ செலவா, சாப்பாட்டு செலவா, என்ன தேவையோ கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதனால தான் அந்த கடவுள் அவர் அவங்களுக்கு கண்டினியூஸாக கொடுக்க வைக்கிறாரு. கடவுள் பார்த்துட்டு இருப்பார் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும்.
கண்டிப்பாக ம், நல்லதாக ஏதோ ஒரு மூலையில் உட்காந்து பார்த்துட்ருக்கோம். நல்லது செய்கிறாங்க அவங்களுக்கு.
ஏன்னா நம்ம கொடுக்குற அமௌண்ட்டு போய் சரியான இடத்துல போய் சேர்றதுனால தான் கடவுள் வந்து சகோதரியை நிறைய தொடர்ந்து பண்ண வச்சிட்ருக்காங்க.
சரி. ம்.
அதை நான் பிலீவ் பண்ணுறேன். Thank you sis, thank you so much.
அவனி நீ நல்லா இருக்கணும், 100 வயசுக்கு நல்லா இருக்கணும், குழந்த குட்டியோட நல்லா இருக்கணும்.
அம்மா எனக்கு ஃபோன் பண்ணதுமே எனக்கு ஞாபகம் வந்தது சிஸ்டர் தான். ஏன்னா சிஸ்டரோட அமௌண்ட்டு தான் நம்ம கையில் இருந்துச்சு.
லாவண்யா பொண்ணுக்கு நான் உயிருள்ள வரைக்கும் மறக்கவே மாட்டேன். நல்லா இருக்கும்,
அழாதீங்கம்மா
குழந்த குட்டியோட நல்லா இருக்கும், 100 வயசு.
சிஸ். ரொம்ப சந்தோஷம் சிஸ். உங்களோட உதவி இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அம்மாவுக்கு நான் இப்போ அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன்.
எதுவுமே இல்லை. நிறைய தொடர்ந்து 1.5 வருஷமாக அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் இவங்களை பற்றி. அதனால் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. Thank you sis. நான் அம்மா விட்டு கிளம்புறேன். சரிம்மா, பார்த்து போயிட்டு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ஆ சரி.
சரிங்களா?
ஃபோன் பண்ணுறேன்.
அமௌண்ட்டு தரேன், போயிட்டு வாங்க. ஃபோன் பண்ணுங்கள் வந்ததுமே.
ம். ஃபோன் பண்ணுறேன்.
ஆஸ்திரேலியா சிஸ், ரொம்ப நன்றி.